Erode Nithya's samaiyalல இன்றைக்கி ரசகுல்லா பார்க்கலாம். பால் ஒரு 1.5 லிட்டர் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு ஆடை சுண்டாமல் கிளறிக்கோங்க. ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கெட்டுப்போன பால் எடுத்ததுனால லைட்டாக திரிஞ்சிருக்கு. நீங்கள் நல்ல பால் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி திரியாது. ஆடை சுண்டாமல் கிளறிக்கோங்க. கெட்டுப்போன பால்லையும் நல்லா தான் இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ அந்த லெமனில் வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் இல்லையா, அதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு லைட்டாக கிளறுங்க, அதிகமாக கிளறாதீங்க. லைட்டாக கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அந்த தண்ணி மாதிரி வரணும். அந்த தண்ணி மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அது நல்லா திரிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒயிட் கிளாத்தில் அந்த தண்ணியை வடித்து நல்லா ஒரு 2 மணி நேரம் தொங்க விட்டுருங்க. அந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து தட்டில் நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பிணையணும். நல்லா அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு நல்லா அமுத்தி அமுத்தி பிணைங்க. ஒரு 10 மினிட்ஸ் அல்லது 15 மினிட்ஸ் நல்லா குலோப்ஜாம் மாவு மாதிரி வரும். கையில் ஒட்டவே ஒட்டாது. பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தி உடையாமல் உருட்டி வச்சுக்கோங்க. குக்கரில் தண்ணி விட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. உருண்டை எல்லாத்தையும் பிடிச்சி அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து பால்ஸ் எல்லாத்தையும் போடுங்க. கொதித்ததுக்கப்புறம் போடுங்க, கொதிக்கிறதுக்கு முன்னாடி போடாதீங்க, அந்த உருண்டை எல்லாம் உடஞ்சி போயிடும்.
போட்டு வாசர் எடுத்துட்டு விசிலையும் எடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. பால்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக ஆயிரும். இதில் எனக்கு சுகர் கண்டென்ட் பத்தலை, அதனால் பார்த்திங்கன்னா நான் இன்னொரு பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு பாகு காய்ச்சி அதை வந்து எடுத்து அதில் போட்டேன். மொதல் டைம் எனக்கு அந்த சுகர் உள்ளே இறங்கலை, அதனால் இன்னொரு டைம் காய்ச்சி போட்டேன். நல்லா.